மாலை வணக்கங்கள். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடும். இரவுக்கும் பகலுக்கும் வேறுபாடு இன்றி வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கும் நாங்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்லும் வரிகள் தான் இது. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல விரும்புகின்றோம், ஆனால் எங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லை என்பதுதான் இங்கு நிஜமான வாழ்க்கை. இரவில் நான் பகலை காண்கின்றோம், பகலில் நாம் இரவை, அதை என்ன என்று சொல்வது? பகலும் இரவுக்கும் வேறுபாடின்றி வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய வாழ்க்கை என்று. அதனால் இந்த வரிகள் அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டுமே தவிர எங்களுக்கு எந்த விதத்திலும் இந்த வார்த்தைகளால் எந்த புத்துணர்ச்சியோ வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு அதை என்ன சொல்வது, ஒரு ஊந்துதலையோ தோன்று அந்த என்பது எந்தவித ஊந்துதலோ தோன்றுமோ என்பது எந்த விதத்திலும் தோன்றவில்லை. ஆனால் நாம் வாழ்க்கை பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த எண்ணங்களில் தோன்றும் இந்த வார்த்தைகள் நமக்கு எப்பொழுதும் அவர்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கும் என்று நம்பி மறுபடியும் இந்த வரிகளை இங்கே படித்து காட்டுகின்றேன். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கின்றதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, நாம் போர்க்களத்தில் தான் இருக்கின்றோம். ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறது இரவானால் பகலென்று வந்துடுமே, அவர்களுக்கு ஆறுதலாக அமைய. நன்றி, வணக்கம்.